ஒரு காரியம் வேணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது தியாகங்களோட ஒரே நோக்கத்துல இருக்கும்போது நிச்சயமா அது நமக்கு கிடைக்கும். தங்களுக்கு அழகான ஒரு கணவன் வேணும் அப்படின்னு மூன்று பெண்கள் தவம் இருந்தாங்களாம். கடவுள் அவங்க முன்னாடி தோன்றி சொன்னாராம், ஒரு கோடு வரைகிற, இந்த பக்கம் ஒரு நாற்காலி இருக்கும், அந்த பக்கம் நீங்க மூணு பேரும் ஒற்றை காலில் நிக்கணும், அதிக நேரம் யார் நிக்கிறான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாரு. முதல்ல ஒரு பெண்மணி அடுத்த பக்கம் போறாங்க. அடுத்த நிமிஷம் அவங்க ஒரு மணவரையில இருக்கிறாங்க, ஒரு அழகில்லாத ஒரு ஆண்மகன் பக்கத்துல. அடுத்த பெண்ணும் சீக்கிரமா போயிடுறாங்க, நிக்க முடியாம. அவங்களும் ஒரு மணவரையில இருக்கிறாங்க, அசிங்கமான ஒரு ஆண்மகன் பக்கத்துல. மூன்றாவது பெண்மணி ரொம்ப நாள் நிக்கிறதுனால கடவுள் வந்து நீ ஜெயிச்சிட்ட அப்படின்னு சொல்லி அவங்கள ஒரு மணவரைக்கு கூட்டிட்டு போறாரு. அங்க பார்த்தா ஒரு அழகான ஆண்மகன் அவங்க பக்கத்துல மாப்பிள்ளையா இருக்கிறாரு. அந்த மாப்பிள்ளை அழுதுகிட்டே இருக்கிறாரு. இந்த அம்மா கேக்குறாங்க, ஏன் நீங்க அழுறீங்க? அதுக்கு அந்த மாப்பிள்ளை சொன்னாராம், நான் கொஞ்சம் கோட்டை தாண்டாம இருந்திருக்கலாம், ரொம்ப நேரம் நின்றுருந்தா தப்பிச்சிருப்பேன் அப்படின்னு.